தெய்வீக சிந்தனைகள் அதிகம் கொண்ட அன்பு சொந்தங்கள் அனைவருக்கும் நம்மளுடைய சிவன் ஜோதிடம் சார்பாக வணக்கம்.
தான் உண்டு தான் வேலை உண்டுன்னு இருந்தாலும் இவங்களுக்கு மட்டும் எங்க தான் டிசைன் டிசைனா பிரச்சனை தேடி வருதுன்னே சொல்ல முடியாதுங்க. விருச்சிக ராசியை பொறுத்த வரைக்கும் இவங்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைக்கும் இவங்களுக்கும் சம்மந்தமே இருக்காது. மேக்சிமம் வந்து பாத்தீங்கன்னாக்க எல்லாமே வீண் வம்பு பிரச்சனையா மட்டும்தான் இருக்கும். நம்ம சொல்லக்கூடிய விஷயங்கள் உண்மை நினைச்சா கமெண்ட் பாக்ஸ்ல பதிவிடுங்க. நிறைய நேரங்கள்ல ரொம்பவே ஸ்மார்ட்டா இருக்கக்கூடிய இந்த விருச்சிக ராசி நிறைய இடங்கள்ல பச்சையா மாட்டியிருப்பீங்க. காரணம் கேட்டீங்கன்னாக்க ஏமாந்துருப்பீங்கன்னு சொல்றேன். இவங்க என்னவோ நினைக்கிறாங்க, நம்மளாம் புத்திசாலி, நம்மளாம் சாமர்த்தியசாலி, நம்மள ஒருத்தரும் ஏமாத்த முடியாது அப்படின்னு. ஆனா கட்டம் கட்டி உங்களை தான் சுத்தி சுத்தி ஏமாத்திக்கிட்டு இருக்காங்க. இது உண்மை. பண விஷயத்துல பக்காவா பல்லளிக்கிற அளவுக்கு ஏமாந்துருக்கீங்க. கொஞ்சம் நஞ்சம் இல்ல, மொத்த உழைப்பையுமே வந்து மத்தவங்களை நம்பி ஏமாந்துருக்கீங்க. எப்பேற்பட்ட காலத்துல வாழ்றோம், ஆனாலும் சின்ன சின்ன விஷயங்களை நம்பி நீங்க ஏமாற்றத்துக்கு உள்ளாகி இருக்கீங்க. ஒத்த ரூபாய்க்கு கூட அவ்வளோ கணக்கு போட்டு வாழக்கூடிய நீங்க உங்களுக்குன்ற செலவை கூட பார்த்து பார்த்து, அதாவது சொல்ல பட்ஜெட் பத்மனா மாதிரி வாழ்ந்தாலும் நிறைய இடங்கள்ல தாராள பிரபுவா கை மீறி செலவு பண்ணிருக்கீங்க. அந்த செலவும் கௌரவ செலவா இருந்திருக்கும். இந்த பசங்க படத்துல சின்ன பசங்க சொல்லுவாங்கல்ல, ஜீவா கைய முறுக்குவான் பாரு, சட்டையை பிச்சிப்பான், அந்த காசு கீழே விழுந்தாலும் எடுத்துக்க மாட்டான்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி சில பேருடைய ஆட்டி வைக்கக்கூடிய கைபொம்மையா மாறி இருக்கீங்க. இதை நீங்க புரிஞ்சுக்கிட்டு அதுல இருந்து வெளிவந்தா மட்டும்தான் உங்களுக்கு வாழ்க்கை சிறக்கும். இல்ல அப்படின்னாக்கா அடி பாதாளத்துக்கு போறதுக்கு வாய்ப்புகள் அதிகம். ஆல்ரெடி போயிட்டீங்க. இனி இருக்கக்கூடிய கொஞ்சம் நஞ்சத்தையாவது நீங்க மிச்சப்படுத்திக்கணும், புடிச்சு வச்சுக்கணும், ஓரளவுக்காவது வந்து மேல முன்னேறி வரணும்னு நினைச்சீங்கன்னா, அது வளர்ச்சி அப்படிங்கிறது வந்து ஸ்டெப் பை ஸ்டெப்பாவது இருக்கணும்னு நினைச்சீங்கன்னா, இனி வரக்கூடிய காலகட்டத்துல யாரையும் நம்பி அவங்க சொன்னாங்க இவங்க சொன்னாங்க எந்த ஒரு விஷயத்தையும் உங்க வாழ்க்கையில மாற்றம் பண்ணாதீங்க. உங்களுக்கு என்ன தோணுது, தெய்வத்துக்கிட்ட போய் முறையிட்டுட்டு உங்களுக்கு என்ன தோணுதோ அதை மட்டும் செஞ்சுக்கிட்டு போயிட்டே இருங்க. மத்தவங்களுடைய செயல்பாடுகளுக்கு உங்க வாழ்க்கையே மாற்றாதீர்கள். இது ஒண்ணுதான் பெரிய மைனஸே விருச்சிக ராசிக்கு. உங்களை பொறுத்த வரைக்கும் தலைப்பு என்ன போட்டிருக்கோம், இந்த வீடியோ பதிவு ரொம்ப முக்கியமான பதிவு விருச்சிக ராசிக்கு. தலைவிதி மாறப்போகுது. வரக்கூடிய பதினைந்தாம் தேதி முதல் நூறு சதவீதம் ரகசிய உண்மைகளை பகிர போறோம். கட்டாயம் இந்த வீடியோ பதிவு வந்து விருச்சிக ராசிக்கு ஒரு மாற்றம் தரக்கூடியதா இருக்க போகுது. தலைவிதியே மாறப்போகுது. நல்ல மாற்றமா தாங்க இருக்க போகுது, பயப்படாதீங்க. விருச்சிகத்துக்கு வெளியே சொல்ல முடியாத அதீத பயம் வந்து மனசுக்குள்ள இருந்துகிட்டே தான் இருக்கு. அப்படி நடந்துருமோ, இப்படி நடந்துருமோ, இந்த மாதிரியான விஷயங்கள் இல்லையா? சோ அதுக்கெல்லாம் வந்துட்டு இனி வரக்கூடிய காலகட்டம் இப்படி உங்களை பயமுறுத்தி இருக்காது. தைரியமா இருக்க போறீங்க.
அது என்னன்னு தெளிவா பார்க்கலாங்களா? பணவரவு அப்படிங்கிறது தாராளமா இருக்க போகுது. உங்களுக்கு வரக்கூடிய செலவுகளும் அவசியமான செலவுகளாவே இருக்க போகுது. உறவுக்காரங்கள் உங்களுக்கு சாதகமா இருக்க போறாங்க. திருமணம் ஆகாத திருமணத்திற்காக முயற்சி செய்யக்கூடிய விருச்சிக ராசிக்கு திருமண முயற்சிகள் சாதகமா முடியும். வழக்குகள்ல பொறுமை அவசியங்க. வாழ்க்கை துணை வழி உறவுகளாலையும் உங்களுக்கு பொருள் சேர்க்கை உண்டாக போகுது. கணவன் மனைவிக்கிடையே அந்யோன்யம் அதிகரிக்க போகுது. இரவு நேர பயணங்களை மட்டும் இந்த காலகட்டத்துல தவிர்ப்பது நல்லதுங்க. தந்தையுடனும் இணக்கமான சூழ்நிலை உருவாக போகுது. அவராலையும் உங்களுக்கு நன்மைகள் உண்டு. அலுவலகத்துல வேலை சுமை அதிகரிக்குங்க. அந்த சுமையை சுகமாக மாறக்கூடிய அளவுக்கு அனுகூலமான பலன் உண்டு. சிலருக்கு அவங்க எதிர்பாராத இடத்திற்கு இடமாற்றம் ஏற்பட்டாலும் அதுவும் உங்களுக்கு நல்லதாவே இருக்குங்க. அலுவலகத்தை சக ஊழியர்களுடைய விஷயத்துல மட்டும் நீங்க தலையிடாமல் இருப்பது ரொம்ப நல்லது. அவங்க பாட்டுக்கு அது இதுன்னு உங்ககிட்ட ஏதாவது சொல்லி ஏத்தி விட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், நீங்க பாட்டுக்கு நாட்டாமத்தனம் பண்ணீங்கன்னா அது உங்களுக்கு பாதிப்பை ஏற்படுத்தலாம். இதனால கவனமா இருங்க. வியாபாரத்தை பொறுத்த வரைக்கும் சொந்தமா தொழில் செய்யக்கூடிய விருச்சிக ராசிக்கு நீங்க எதிர்பார்த்தபடி விற்பனை லாபம் கிடைக்குங்க. பற்று வரவு நல்லாவே இருக்கும். அதாவது வரவு செலவு அப்படிங்கிறது அதிகரிக்க போகுது. சிலருக்கு வியாபாரம் நிமித்தமான பயணங்கள் மேற்கொள்ள நேரிடலாங்க. குடும்பத்தை நிர்வகிக்கும் பெண்களுக்கு மகிழ்ச்சி தரக்கூடிய காலகட்டம்ங்க இது. வேலைக்கு செல்லக்கூடிய பெண்களுக்கு அலுவலகத்துல புதிய பொறுப்புகள் கிடைப்பதோடு உங்களுடைய மதிப்பும் மரியாதையும் உயரப்போகுது. இப்போ பார்த்தது சுருக்கமான விளக்கங்க. உங்களுக்கு பலன்கள்னு பார்த்தோம்னாக்கா உங்க ஜாதகத்துல எந்தெந்த கிரகங்கள் எங்கெங்க இருக்காங்க அதை பொறுத்துதான் பலன். அதை அடிப்படையாக வைத்து திருக்கணித பஞ்சாங்கத்தின்படி விருச்சிக ராசியில விசாகம் நட்சத்திரம் நான்காம் பாதம், அனுசம் நட்சத்திரம், கேட்டை நட்சத்திரம், இந்த மூன்று நட்சத்திரமுடைய ஆட்சி தான் விருச்சிக ராசி. கிரக நிலைகள்னு பார்த்தோம்னாக்கா சுகஸ்தானத்துல சனி பகவான் வக்ரகதியில இருக்காரு. பஞ்சமஸ்தானத்துல ராகு பகவானும், களத்திரஸ்தானத்துல குரு பகவானும், அஷ்டமஸ்தானத்துல செவ்வாய் பகவானும், தொழில் ஸ்தானத்துல சூரியன், சந்திரன், புதன் இவங்க மூன்று பேரும் கூட்டணியில இருக்காங்க. அடுத்ததா லாபஸ்தானத்தை பொறுத்த வரைக்கும் சுக்கிர பகவானும் கேது பகவானும் அமர்ந்திருக்காங்க. சோ கிரக நிலைகள்னு பார்த்தோம்னா விருச்சிக ராசிக்கு உங்க ஜாதகத்துல இப்படிதான் இருக்கு. இதை வைத்து மிக நல்ல யோகமான பலன்களை நீங்க பெற போறீங்க. உடல் ஆரோக்கியம் மேம்பட போகுது. மருத்துவத்துக்காக நீங்க செய்யக்கூடிய செலவுகள் அனைத்துமே குறைய போகுது. ரொம்பவே மெதுவா போயிட்டு இருந்த உங்க வாழ்க்கை வந்து பாத்தீங்கன்னா திடீர்னு வேகம் பெறும். எல்லா விதங்கள்லயும் உங்களுக்கு சாதகமான பலன்கள் வரப்போ நீங்களே ஆச்சரியப்படக்கூடிய அளவுக்கு உங்க வாழ்க்கை முன்னேற்ற பாதைக்கு போக போகுது. பணம் சார்ந்த விஷயங்கள்ல முடிவெடுக்கும் போது மட்டும் கொஞ்சம் கவனமா இருக்கணுங்க. முக்கியமா விருச்சிக ராசிக்கு கொடுக்கல் வாங்கல் சுத்தமா செட் ஆகுது. இதனால பண விஷயத்துல நீங்க வந்து பத்து பேர்கிட்ட தப்பான அஹ் கமெண்ட்ரி வாங்கினாலும் சரி, அதாவது இவன் வந்து என்ன சொல்றது, இருக்கப்பட்டவன், ரொம்ப திமிர் புடிச்சவன், அப்படி இப்படி என்ன கெட்ட பேர் வந்தாலும் சரி, பண விஷயத்துல மட்டும் ரொம்பவே கராரா இருக்கிறது விருச்சிகத்துக்கு நல்லதுங்க. முக்கியமா கடன் கொடுக்கறப்போ இல்ல கடன் வாங்குறப்பவோ உறவுக்காரங்கிட்ட இதை வாங்காம இருங்க, கொடுக்காம இருங்க. அதுல மட்டும் சிக்கல்கள் வந்துச்சு அப்படின்னா அது வந்து தொடர்ந்து பகையா மாறுறதுக்கும் வாய்ப்பு இருக்கு. இதனால உறவுக்காரங்கிட்ட கொடுக்கல் வாங்கல் வேண்டாம். உங்களுக்கு தெரிந்தவர்களுக்கு மட்டுமே பணம் கொடுத்து வாங்குவது நன்மை கொடுக்கும். தொழில்ல இருந்து வந்த சிக்கல்கள் அனைத்துமே நீங்க போகுது. காரிய தடைகள் நீங்கி நன்றாக காரியங்கள் முடிய போகுது. வாக்கு வன்மையால அனைத்து விதங்களிலும் நன்மைகள் ஏற்பட போகுது. நண்பர்கள் மூலம் உதவிகள் கிடைக்கும். வாகனம் யோகம் உண்டு. உத்தியோக பணிகள்ல இருக்கக்கூடிய விருச்சிக ராசிக்கு உங்களை பொறுத்த வரைக்கும் பணியிட மாற்றம், பதவி உயர்வுலாம் உங்களை தேடி வரப்போகுது. மிக நீண்ட நாட்களுக்கு பிறகு குடும்பத்தை விட்டு பிரிந்து சென்றவர்கள் மீண்டுமே வந்து சேர்வதற்கான வாய்ப்பு இருக்கு. பெண் பிள்ளைகள் உங்களை எதிர்காலத்துக்காக சில பணிகளை மேற்கொள்வீங்க. தேவையான வசதி வாய்ப்புகள் வந்து சேரும். பழைய பாக்கிகள் வசூலாகும். மாணவர்களை பொறுத்த வரைக்கும் படிப்புல ஒரு உச்ச நிலையை தொடக்கூடிய அற்புதமான காலகட்டங்க இது. உங்களை பொறுத்த வரைக்கும் பரிகாரம்னு பார்த்தோம்னா முருகப்பெருமானை வழிபாடு செய்ய வாக்கில் தெளிவு பிறக்கும். விருச்சிகத்திற்கு பெரிய மைனஸ் என்ன தெரியுங்களா? இவங்க பேசுறது வந்து மத்தவங்க புரிஞ்சுக்கிறது தப்பா புரிஞ்சுப்பாங்க. இவங்களுக்கு வந்து பார்த்தோம்னாக்க, என்னடா நம்ம பேசணும், நம்ம நல்லதானே பேசியிருக்கோம், இவங்க ஏன் தப்பா எடுத்துக்கிட்டாங்க, ஓரளவுக்கு வந்து எக்ஸ்பிளைன் பண்ணுவாங்க. அதே வந்து பார்த்தீங்கன்னாக்கா அவங்க புரிஞ்சுக்கல அப்படிங்கிறப்ப இவங்க கோவப்பட்டு ஆமா அப்படிதான் நான் அப்படிதான் சொன்னேன் அப்படின்ற மாதிரி வந்து இவங்க ஒத்துக்கிறதுனால அவங்க வந்து இன்னும் வந்துட்டு ஜட்ஜ்மெண்ட் பண்ணிடுறாங்க. இவன் தப்பானவன், இவ தப்பானவ, ரொம்ப மோசமான கேரக்டர், இப்படிலாம் வந்துட்டு இவங்களை வந்து முத்திரை குத்திடுறாங்க. ஆனா உண்மைக்குமே விருச்சிக ராசி மாதிரி வந்துட்டு நேர்மையான, இருக்கிறத இருக்கிறபடி பேசி இருக்கிறத இருக்கிறபடி செய்யக்கூடிய ஆட்கள் யாருமே கிடையாது. பட் இருந்தாலும் இது வந்து மைனஸ்ன்ட்டு விருச்சிக ராசி நினைக்க வேண்டாம். இதுவும் ஒரு நாள் உங்களுக்கு வந்து சாதகமான அமைப்புல இருக்கதான் போகுது. மேலும் உங்களுக்கு நட்சத்திர பலன்களை பார்த்தோம்னா விசாகம் நட்சத்திரம் நான்காம் பாதம் உங்களுக்கு சுப செய்திகளை நீங்க எதிர்பார்க்கலாம். உங்களுக்கு மிக அனுகூலமான காலகட்டம் இது. பல வழிகள்ல தனவரவு ஏற்பட போகுது. எந்த காரியத்தையும் திறம்பட செய்யக்கூடிய உங்களுடைய செயல்திறன் கூடுங்க. அதான் எந்த வேலை கொடுத்தாலும் கூட பாத்துக்கலாம் அப்படின்ற மாதிரி செஞ்சு முடிச்சிருவீங்க. அதன் காரணமாக உங்களுடைய பணி இலக்கை அடைய போறீங்க. சிலருக்கு மற்றவங்களுக்கு ஆணையிடக்கூடிய அளவுக்கு பதவி உயர்வு கிடைக்கும். இவ்வளவு நாளா வேலையே இல்லை, வேலை தேடிக்கிட்டு இருக்கக்கூடிய விருச்சிக ராசி கூட நல்ல வேலை கிடைக்கக்கூடிய காலகட்டம், நல்ல காலம் பிறந்துருச்சுங்க. மாணவர்களை பொறுத்த வரைக்கும் நீங்க புரிஞ்சிக்கூடிய தன்மையால கல்வியுடைய தரத்தை உயர்த்திக்க போறீங்க. பொருளாதார நிலைகள் திருப்திகரமா இருக்க போகுது. பழைய கடன்கள் விரைவில் வசூலாகுங்க. எதிர்பார்த்த இடத்திலிருந்து வரக்கூடிய பண வருவால உங்க மனசு மகிழ்ச்சி அடைய போகுது. உங்களுடைய உடன்பிறப்புடைய நடவடிக்கைகள் மட்டும் உங்களுக்கு கொஞ்சம் எரிச்சல் ஊட்டக்கூடிய விதத்துல இருக்குங்க. இதை மட்டும் கொஞ்சம் அனுசரணையா பாத்துக்கோங்க. மேலும் பேசினாக்க இந்த நட்சத்திரத்தை பொறுத்த வரைக்கும் குரு, சூரியன், புதன், கேது, சுக்கிரன் இந்த ஐந்து கிரகங்களுமே நன்மையை தரக்கூடிய விதத்துல அமர்ந்திருக்காங்க. திருச்செந்தூர் முருகனை, செந்தில் வேலனை வழிபாடு செய்ய வாழ்க்கையில வளம் உண்டாகும். உங்களை பொறுத்த வரைக்கும் குரு அருளால உங்களுடைய நிலை உயர போகுது. செல்வாக்கு அதிகரிக்கும். திருமண வயதுல இருக்கக்கூடிய அன்பர்களுக்கு வீடு தேடி நல்ல வரன் வருங்க. தள்ளி போன வேலைகள் கடகடன் நடக்கும். உத்தியோகத்துல இருக்கிறவங்களுக்கு எதிர்பார்த்த இடத்திற்கு இடமாற்றம் கிடைக்கும். அடுத்ததா அனுஷம் நட்சத்திரத்திற்கு உங்களுடைய ஜீவனாதிபதி ஆட்சியாக சஞ்சரிக்கிறதுனால தொழில்ல முன்னேற்றம் உண்டு. வியாபாரம் விருத்தியாகும். புதுசா இடம் வாங்குவீங்க, வீடு கட்டுவீங்க. உங்களுடைய முயற்சிகள் எல்லாமே வெற்றியை கொடுக்கும். அரசியல்வாதிகளுக்கு புதிய பொறுப்புகள் தேடி வருங்க. திருமண வயதுல இருக்கக்கூடிய அன்பர்களுக்கு நல்ல வரன் அமையும். மாணவர்களை பொறுத்த வரைக்கும் படிப்புல மட்டும் கொஞ்சம் கவனமா இருந்தீங்கன்னாக்க மதிப்பு மரியாதை உயரக்கூடிய காலகட்டங்க. அடுத்ததான் அழகிய ஆடை ஆபரணங்களை வாங்கி மகிழ்ச்சி அடைய போறீங்க. உறவுக்காரங்க, நண்பர்கள் இவங்க எல்லாருடைய ஒத்துழைப்பு உங்களுக்கு தூர தேசங்கள்ல இருந்து நீங்க எதிர்பார்த்த சுபகாரியங்கள் எல்லாமே நல்ல விதத்துல வரப்போகுது. முக்கியமா உங்களுக்கு வரக்கூடிய செலவுகள் எல்லாமே சுப செலவுகளாக இருக்க போகுது. மேடை பேச்சாளர்களா இருந்தீங்க அப்படின்னாக்கா புகழ் கூடுங்க. குடும்பத்தை பொறுத்த வரைக்கும் குடும்பத்துல இருக்கிறவங்கள அனுசரிச்சு நடந்துக்கோங்க. வீண் வாக்குவாதங்களை தவிர்ப்பது நல்லது. அனாவசியமான செலவுகளை குறைத்துக் கொள்வதும் நல்லதுங்க. உத்தியோக பணிகள் இருக்கக்கூடிய அன்பர்களுக்கு அதிகாரிகளுடைய நட்பு அப்படிங்கிறது ஆதாயத்தை கொடுக்குங்க. நீங்க எடுக்கக்கூடிய அனைத்து முயற்சிகளும் வெற்றி பெறும். புதிய கொள்முதல் மூலம் தொழில் அதிகமாக ஆதாயத்தை ஏற்படுத்த போகுது. வியாபாரம் சம்பந்தமா நீங்க மேற்கொள்ளக்கூடிய முயற்சிகள் எல்லாமே உங்களுக்கு வரக்கூடிய பண பாக்கியை வந்துட்டு வசூல் செய்து கொடுக்க போகுது. எந்த ஒரு ஏமாற்றத்தையும் நீங்க வந்துட்டு தவிர்க்கணும்னு நினைச்சீங்கன்னா கூட்டாளி கிட்ட எச்சரிக்கையாக இருப்பது ரொம்ப நல்லது. நான் தான் சொன்னேன் இல்லையா, விருச்சிக ராசியை பொறுத்த வரைக்கும் மத்தவங்களை நம்பி பல விதங்கள்ல ஏமாந்துருக்கீங்க. இதையும் தொடர்ந்து பண்ணிக்கிட்டு தான் இருக்கீங்க. தயவு செஞ்சு நல்லவங்க கெட்டவங்க யாரு அப்படிங்கிறத புரிஞ்சு யாரை பக்கம் வச்சுக்கணும், யாரை விட்டு விலகிறங்கிறத முடிவு பண்ணுங்க. அடுத்தது கேட்டை நட்சத்திரம். உங்களுடைய நட்சத்திரநாதன் புதன் தொழில் ஸ்தானத்துல சஞ்சரிக்கிறதுனால வியாபாரத்துல புதிய ஒப்பந்தம் கிடைக்குங்க. ஒரு சிலருக்கு புதுசா இடம் வாங்குவீங்க, வீடு கட்டுவீங்க. எல்லாமே யோகமான பலன்களை கொடுக்க போகுது. குருவினுடைய பார்வையால உங்களுடைய எண்ணங்கள் எல்லாமே நிறைவேற போகுது. வேலைக்காக முயற்சி செய்யக்கூடிய அன்பர்களுக்கு நீங்க எதிர்பார்த்த நல்ல தகவல்கள் கிடைக்கும். முக்கியமா நல்ல சம்பளத்தோட நல்ல வேலை கிடைக்க போகுது. சோ இப்போ வரைக்கும் பார்த்தது பொது பலன் மற்றும் நட்சத்திர பலன்களை தாண்டி இன்னும் கூடுதல் தெளிவு கிடைக்கிறதுக்கு பல விஷயங்கள்ல சாதகமாகவும் நன்மையாகவே இருக்கக்கூடிய காலகட்டம். பளிச்சிடக்கூடிய உங்களுடைய திறமைகளை பயன்படுத்தி கொள்ள உங்களுடைய முயற்சிகள் எல்லாமே வெற்றியை கொடுக்கும். உங்களுடைய முயற்சிகள்ல நண்பர்கள் ஒத்துழைப்பு கொடுப்பாங்க. ரொம்ப நாளா வீடு கட்டுறதுக்காண்டி வங்கி கடன் எதிர்பார்த்திருந்தீங்கன்னாக்கா அந்த வங்கி கடன் கட்டாயம் கிடைக்கக்கூடிய காலகட்டம். பெண்களுக்கு மனசுக்கு நிம்மதியும் சந்தோஷத்தையும் உண்டாக்கக்கூடிய காலகட்டம். வியாபாரம் செய்யறவங்க அனுபவம் உள்ள ஒருவருடைய ஆலோசனை பெறுவதன் காரணமா வியாபாரம் விருத்தி அடையும். நல்ல லாபம் பெற போறீங்க. சுக்கிரன் லாபஸ்தானத்துல கேதுவோடு இணைந்திருக்கிறதுனால பல விதங்கள்ல அதிர்ஷ்டம் உண்டு. அடுத்த சூரிய பகவான் ஆட்சி பெற்று புதன் பகவானோடு இருக்கிறதும் நல்ல அமைப்புங்க. சப்தமஸ்தானத்துல உள்ள குருவும் உங்களோட ராசியை பார்க்கிறது சிறந்த அமைப்பை பார்க்கப்படுது. இதன் காரணமா வெளிநாட்டு வேலை முயற்சி செய்யக்கூடியவங்களுக்கு வெற்றி உண்டு. சகல விதங்கள்லையும் இந்த ஐந்து கிரகங்களுடைய பலம் அப்படிங்கிறது பல விதங்கள்ல நன்மைகளை மட்டுமே தரப்போகுது. குறிப்பிட்டு சொன்னாக்க எதிரிகள் மறைய போறாங்க. உங்களுக்கு இத்தனை நாட்களாக இருந்து வந்த பிரச்சனைகள் தீரப்போகுது. எந்தெந்த கஷ்டங்களுக்காக நீங்க வந்து கவலைப்பட்டீங்களோ அந்த கஷ்டங்கள் மாறப்போகுது. நீங்களே வந்துட்டு ஆச்சரியப்படக்கூடிய அளவுக்கு நிறைய சந்தோஷமான விஷயங்கள் மட்டும் உங்க காதுக்கு வரப்போகுது. தொட்டதெல்லாம், அதாவது நீங்க மண்ணை அள்ளி கையில பிடிச்சாலும் அது பொண்ணாக மாறக்கூடிய காலகட்டம். நம்பிக்கையோட உங்களுக்கு வரக்கூடிய வாய்ப்பை முருகப்பெருமான உங்க மனசுல வச்சுக்கிட்டு முன்னேறி போங்க. எல்லாமே வெற்றியை கொடுக்கும். ஏன்னா வெற்றிவேல் முருகன் உங்களுக்கு துணை நிற்கிறாரு. வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயம் இல்லை. கந்த கடவுள் இருக்க, கருணை மூர்த்தி உங்களோடு இருக்க, இனி கவலை எதுக்குங்க?
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. உங்களை பொறுத்த வரைக்கும் பரிகாரம் வியாழக்கிழமைகள்ல குரு பகவானுக்கு அர்ச்சனை செய்து வழிபாடு செய்ய, குரு தட்சிணாமூர்த்தியும் வழிபாடு செய்ய, பசு மாடுகளுக்கு உணவளிக்க நன்மையான பலன்கள் எல்லாமே உங்களுக்கு வசமாகுங்க. மேலும் உங்களுக்கு அதிர்ஷ்டமான நாட்கள் வரக்கூடிய பனிரெண்டு பதினைந்து, அதிர்ஷ்டமான எண்கள் மூன்று ஐந்து. நீங்க வழிபட வேண்டிய தெய்வம், தொடர்ந்து அனுதினமும் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் தட்சிணாமூர்த்திங்க. தினமும் காலையில வீட்டுல பூஜை செய்து தீபம் ஏற்றி ஓம் தட்சிணாமூர்த்தியை போற்றி போற்றின்னு இவருடைய நாமத்தை இருபத்தி ஏழு முறை சொல்லி அன்றாட வேலைகளை தொடங்க எல்லா விதங்களையும் நன்மைகள் உண்டாகும். நாளும் பொழுதும் உங்களுக்கு நல்லதையே கொடுக்கட்டும்னு சொல்லி இந்த வீடியோ பதிவு இதோட முடிச்சுக்கிறேன்.
இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பிடிச்சதுனாக்க நம்ம வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்க. மறக்காம நம்முடைய சிவன் ஜோதிடம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்துல இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் நம்ம சொல்லக்கூடிய அனைத்து தகவல்களும் உங்களுக்கு உடனடியாக வந்து சேருங்க. இதை தாண்டி ஏதாவது சந்தேகங்கள் இருந்தாக்க கமெண்ட் பாக்ஸ்ல பதிவிடுங்க, உடனடியாக பதில் தெரிவிக்கப்படும். வாழ்க வளமுடன்.